Hello friends, welcome to my channel. Carrot பீன்ஸே பிடிக்காதுன்னு சொல்கிற பெரியவங்களுக்கும் கேரட் பீன்ஸ் சாப்பிட்ற அடம் பிடிக்கிற குழந்தைகளுக்கும் ஒரு முறை கேரட் பீன்ஸ் வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது சாம்பார் சாதம் கூட, வெரைட்டி ரைஸஸ் கூட, அதே மாதிரி ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடயே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் பெரிய வெங்காயம் பாதி, சின்ன வெங்காயம் பாதியும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 1/4 கிலோ அளவுக்கு கேரட் பீன்ஸ் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு 2 பிஞ்சிலேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தோட இந்த காயும் நம்ம சேர்த்துருக்கிற உப்பு மஞ்சள் தூள் நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வெங்காயம் வதக்கும் போது 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்து வதக்கிக்கலாங்க. நான் இன்றைக்கி மிளகாய் சேர்க்கலை, மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறேன். அதனால் வரமிளகாய் கிள்ளி சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டால் வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் இந்த காய் நல்லா பூ போல் வெந்து வரணும். வெந்து வரட்டும். வேகிற டைமில் இந்த காய்க்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 4 பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டு 4 பல்லு பூண்டு தோலோடு அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த மிளகாய் தூளுக்கு பதிலாக வர மிளகாயும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்து விழுது ஓரமாக வச்சுருவோம். இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு பாருங்கள். நம்ம சேர்த்துன தண்ணிக்கு ஈடாக காய் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி காய் நல்லா வெந்து வந்திருக்கணும். நம்ம சேர்த்துன தண்ணியும் நல்லா இஞ்சி காய் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ விழுது சேர்க்கும்போது தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க, அந்த விழுது மட்டுமே சேருங்க. ஃப்ளேம் லோவில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கறனால கிளறும் போது நல்லா அடிப்பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கிளறி எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம சேர்த்துனா இந்த விழுது அந்த காயோட நல்லா கலந்துடணும். ஒவ்வொரு கேரட் பீன்ஸ்லேயும் இந்த தேங்காய் விழுது இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்தோம்னா அந்த சூடுக்கு அந்த தேங்காய் விழுது அப்படியே நல்லா உதிரி உதிரியாக ஆகி அந்த காயோட நல்லா கலந்துரும். இப்போது நம்ம அரைச்சி சேர்த்துனா அந்த தேங்காய் விழுதுக்கு மட்டும் தேவையான அளவு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த carrot beans poriyal பார்த்திங்கன்னா இந்த பூண்டு மணத்தோட அப்படியே தேங்காய் வறுவலோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு அந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நீங்கள் 5 நிமிஷத்தை இடையில ஓப்பன் பண்ணி அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டாலும் அடி பிடிக்கும். இப்போது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பூண்டோட பச்சை வாசனை, தேங்காய் நல்லா வறுப்பட்ட மணத்தோட சூப்பரான சுவையான carrot beans poriyal ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம எப்பயும் செய்கிற நார்மலாக செய்கிற பொரியலிருந்து டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கடைசியாக இதுக்கு மேலே பொடி இருக்க மல்லி இலை தூவி கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக சுட சுட சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடடா, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான carrot beans poriyal ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.